வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வாங்க, இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்ற அளவுக்கு யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு டிஷ்ஷு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோயா சங்ஸில் வச்சு செய்கிற, மீல் மேக்கரில் வச்சு செய்கிற ஒரு சுக்கா தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருந்ததுங்க இந்த சுக்கா உண்மையிலேயும். இதை வந்து பெரட்ட பெரட்ட பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்காவே தோற்று போயிடும் போல், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இதை வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி இதுக்கு காய் இல்லையா, இந்த ஒரு மீல் மேக்கர் மட்டும் நீங்கள் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. இது சூப்பராக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வீடியோ வந்து நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட டீட்டெயிலாக எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்கிறதுன்னு. தேங்காய் பால்லாம் ஊற்றி செய்கிறதுனால இது நல்லா ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக என் லாங் வீடியோவில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். நான் எப்போயுமே ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ் தாங்க அதிகமாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸில் சிம்பிளாக ஒரு டெலிஷியஸான டிஷ் பார்க்குறதுக்கு என்னோடய வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.